Hi friends, welcome to Shanthini vlog. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா கார பூந்தி எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துருவோம். அரை கிலோ கடலை மாவு, 100 கிராம் அரிசி மாவு, ஒரு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பிஞ்ச் சோடாப்பு, 3 டீஸ்பூன் வத்தத்தூள், 100 கிராம் வேர்க்கடலை, 100 கிராம் பொட்டுக்கடலை, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு. வாங்க எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கடலை மாவை சேர்த்துக்கோங்க, வத்தப்பொடியை சேர்த்துக்கோங்க, அரிசி மாவை சேர்த்துக்கோங்க, அடுத்து சோடா பூ சேர்த்துக்கோங்க, தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா விரவிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா கட்டி இல்லாமல் களைஞ்சிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதம் இருக்கணும். அடுப்பில் கடாயை வச்சுக்கோங்க. கடாய் காஞ்சோடனே எண்ணெயை ஊற்றலாம். எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இப்போ நம்ம பூந்தி மாவு தயார் பண்ணி வச்சுருக்க பூந்தி மாவு வந்து ஊற்றிக்கலாம். உங்கள்கிட்ட வந்து பூந்தி கரண்டி இருந்துச்சுன்னா பூந்தி கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. பூந்தி கரண்டி இல்லாட்டி நம்ம வீட்டில் இருக்கிற அன்ன கரண்டியை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ நம்ம வந்து பூந்தியை வந்து எண்ணெயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஊற்றிக்கணும். ஃபுல்லாகவே சட்டு சட்டுன்னு ஊற்றுனீங்கன்னா எண்ணெய் நிறைய பொங்கி வரும்.